Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க அந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம் ஃப்ரெண்ட். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மிக்ஸி ஜார் பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ப்னஸ் போயிடும் அந்த பிளேடில். அது மட்டும் இல்லை, நம்மள மிக்ஸி ஜாரில் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் அரைக்கும் போது என்ன ஆகும்னா ஒரு வித ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஐஸ் க்யூப் இருந்தால் போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு போட்டுக்கோங்க, இல்லை வந்து சால்ட்டு உப்பு இருந்தால் சால்ட்டு உப்பு கூட போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் வந்து இதை வந்து நார்மல் மோட்லேயும் அதுக்கப்புறம் பல்ஸ் மோட்லேயும் நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா அந்த ஜாரினுடைய பிளேடு வந்து நல்ல ஷார்ப்னஸ் இருக்கும். அது மட்டும் இல்லை, ஜாரில் வந்து அப்பப்போ வந்து ஒரு பேட் ஸ்மெல் இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டுலாம் அரைக்கிறனால ஓப்பன் பண்ணதுமே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கவும் குட்டி குட்டி ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து இதுக்குள்ளே ஒட்டியிருக்கும். வெங்காயம், தக்காளி, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஐஸ்லாம் வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விட் போட்டு திருப்பியும் வந்து நார்மல் மொழி பல்ஸ் மொழி நீங்கள் இது பண்ணி எடுத்தீங்கன்னா எந்த வித பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ஜாருமே வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும், பிளேடுமே நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வந்து ஜூஸ் பேக்கெட்லாம் வாங்கணும் அப்படின்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இதில் வந்து நம்ம ஒரு சில டைமில் ட்ராவல் பண்ணுற டைம் ஆகட்டும், இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கை கால் வலியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. லேடிஸ்லாம் வந்து கிச்சன் ரூம்லேயே நிற்கிறதுனால. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தண்ணியை நிறைய நான் ஃப்ரீசருக்குள்ளே வச்சு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது வந்து நமக்கு நல்ல ஒரு ஐஸ் பேக் மாதிரி கிடச்சிருச்சு. நம்ம லாங் ட்ரைவ்லாம் எங்கேனா போகிறோம் அப்படின்னா ஸோ ஃபுட்டெல்லாம் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு 4-5 நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து கூலிங் இருக்கும். கைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இது வலியெல்லாம் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஒத்தடம் கொடுக்கறதுக்கு நல்ல ஐஸ் பேக் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி கார்ன்லாம் வந்து நம்ம கட் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு வந்து கார்ன் பீலர்லாம் தேவையில்லை. அழகாக வந்து நம்ம கார்னை வந்து சூப்பராக வந்து எடுக்கலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயரை இப்போ நான் கத்தியில் கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அடுத்தடுத்த லேயரை இந்த மாதிரி கத்தியை வச்சு நீங்கள் முனைப்பகுதியே கட் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு கார்ன் வந்து வேஸ்ட்டும் ஆகாமல் அழகாக நம்மளுக்கு கட்டாகி கிடைக்கும். இப்போ நான் ஸ்பீடில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். வச்சதுக்கப்புறம் வந்து எவ்வளோ கார்ன் வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணிட்டேன்னு நீங்களே பார்ப்பீங்க இப்போ வீடியோவில். உங்களுக்கு வீடியோவில் காட்டணுன்றதுக்காக ஸ்லோவாக வச்சு காட்டினேன். இப்போ பாருங்கள், ஃபாஸ்ட்டாக கட் பண்ணி காட்டுறேன். சட்டுன்னு வந்து நம்ம இந்த மாதிரி அழகாக வந்து கார்னை வந்து பீல் பண்ணி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு பாத்திரமாகட்டும், குக்கராகட்டும், இல்லை வேறு எதனா ஒரு பாத்திரமாகட்டும், இந்த மாதிரி ரொம்ப அடி பார்க்கும்போது தெரியுதுங்களா, ரொம்ப வந்து அடிகனமான கரை பிடிச்சிருக்கு. ஸோ இதை வந்து எப்படி போக்கலாம் அப்படின்னா கொஞ்சமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோசை இட்லிக்கு போடுவோம்ல சோடா மாவு, அதுதான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விடு, அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி, அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. ஸோ ஊற்றுனதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம அடுப்பில் தான் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரே ஒரு விசில் மட்டும் வர வரைக்கும் நீங்கள் அடுப்புலேயே வைக்கணும். ஒரு விசில் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து இதை உடனே நீங்கள் திறந்துடக்கூடாது. அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கணும் ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ பாருங்கள், ஒரே ஒரு விசில் அடித்து வந்துருச்சு. இப்போ தனியாக நான் எடுத்து வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக வந்து உள்ளே படிஞ்சிருக்க கரை எல்லாமே போயிடுச்சு. ஸோ இந்த தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றுனதுக்கப்புறம் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு ஆயிரும். கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடு இல்லை டிஷ்வாஷ் பவுட்ரு இருந்தால் சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். தேய்ச்சதுக்கப்புறம் இந்த குக்கரை வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்கு சட்டுன்னு வீட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு பாத்திரமாகட்டும் இதே மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணீங்க, இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக நம்மளோட குக்கர் வந்து ரெடியாக இருந்துச்சு. இந்த டிப்ஸை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி மேகியெல்லாம் வாங்கணுன்னா அதுக்கு மேகி மசாலா வரும். அந்த மசாலாவை நீங்கள் மேகிக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பிரியாணியெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா தண்ணி நல்லா கொதிச்சு வரோம்ல, அரிசி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மேகி மசாலாவை போட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ரைஸை போட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்போவுமே ரெகுலராக வந்து இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். செம்ம டேஸ்ட்டாக நம்மளுக்கு இருக்கும் பிரியாணி. அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணாத பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டைல்ஸ்லான சிங்க் ஆகட்டும், இல்லை வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணக்கூடிய இந்த டேப் ஆகட்டும், டைல்ஸ் ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி வந்து அழகாக கரையெல்லாம் படிஞ்சிச்சுன்னா நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு நல்லா ஷைனிங்காக இருக்கும் அந்த இடமே. ஸோ அதுக்காக 2 டம்ளர் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து நம்ம பாத்திரம் கழுகக்கூடிய சோப்பு தான் வந்து நான் சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக. ஸோ இது கூடவே வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால ஒரு சூப்பரான க்ளீனிங் சொல்யூஷன் நம்மளுக்கு ரெடி ஆயிடும். இதை வந்து வாட்டர் பாட்டில் நீங்கள் ஊற்றி வச்சுட்டு கூடி கிச்சன் சிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து கிச்சனோட கவுண்டர் டாப்பு, கேஸ் அடுப்பு இதெல்லாமே வந்து துடைக்கிறதுக்கு இந்த லிக்விடை கூடி கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு தான் துடைக்கணும். ஸோ நார்மல் வந்து நம்ம கிச்சனோட சிங்க்கு டேபெல்லாம் வந்து கழுகுறோம் அப்படின்னா அப்படியே நீங்கள் கூடி ஊற்றி கூடி அழகாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஹேண்ட் வாஷ் பண்ணக்கூடிய இந்த டேப் மேலாம் ஊற்றிட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். ஸோ என்னோடய இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் கரை இருக்குது. ஏன்னா வந்து நான் அப்பப்போ இந்த சொல்யூஷன் வந்து தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். அதனால தான் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஸோ லைட்டாக வந்து கரை படிஞ்சிருந்தனால உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஸோ இது அதிகப்படியான கரையெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சதுக்கப்புறம், அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் கழுகுங்க. ஸோ ரொம்ப அதிகமாக கரை இருந்துச்சுன்னா இது கூட வந்து வினிகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், லெமனோட சாறு கூடயுமே சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வேண்டான்னு வேஸ்ட்டாக கிடக்கிற சேர் ஆகட்டும், உடஞ்ச சேர் ஆகட்டும், ஸோ இதை வந்து சூப்பராக வந்து நம்ம ரீயூஸ் பண்ணலாம். எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்காக நம்ம வீட்டில் வந்து பழைய நைட்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து உள்ளுக்காக திருப்பிட்டு கழுத்தி பகுதி மட்டும் கட்டி எடுத்துக்கோங்க. கட்டினதுக்கப்புறம் வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே இந்த மாதிரி உள்ளுக்கு விட்டுட்டு இந்த உள்ளே இருக்க போர்ஷன்லாம் வந்து வெளியே சேருக்கு வெளியே எடுத்து விட்டீங்க, சூப்பராக வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு பேஸ்கெட் மாதிரி கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம மல்டி பர்பஸாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம அழுக்கு துணி போடக்கூடிய இந்த லேண்ட்ரி பேஸ்கெட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் குட்டி பசங்க இருக்க வீட்டிலாம் வந்து சொப்பி சாமான்லாம் கொஞ்சம் அதிகமாக வச்சுருப்பாங்க. ஸோ அங்கங்கே வந்து செதறி செதறி கிடக்கும். அது எல்லாமே வந்து போடுறது கூட நீங்கள் இதை வந்து சூப்பராக அழகாக வந்து ஒரு பேஸ்கெட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நார்மல் இல்லாமல் உடஞ்ச சேர்லையுமே நீங்கள் இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். பாருங்கள், அங்கங்கே வந்து பிள்ளைங்க இந்த மாதிரி சொப்பு சாமான்லாம் வந்து செதறி போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ பிள்ளைங்களே வந்து அழகாக எடுத்து போட சொன்னீங்க அப்படின்னா டஸ்ட்பினில் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்க அழகாக எடுத்து போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா உள்ள பாத்திரங்கள், அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி இந்த மாதிரி சட்டிங்கெலாம் வச்சுருப்போம். ஸோ இந்த பாத்திரம்லாம் வந்து உள்ளே அழகாக வந்து நம்ம கிச்சனில் எடுத்து கூடி போடுறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதனால் வந்து நம்மளுக்கு இடமுமே வந்து ஸ்பேஸுமே வந்து அதிகமாக தேவைப்படாது. அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு சில காய்கறிகள்லாம் கட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்காக நம்ம மதியம் டைமில் வந்து அரிசியெல்லாம் வந்து கழுகணுன்னா அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றாமல் அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த தண்ணியில் வந்து இந்த மாதிரி, அதாவது ரெண்டாவது தண்ணியை சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் இப்போ இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு தான் கட் பண்ணதை வந்து அரிசி தண்ணியில் போட்டு வைக்கிறேன். இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து சட்டுன்னு வந்து கருத்து போகாது. இதே போல் கத்திரிக்காய், வாழைக்காய், ஸோ இந்த மாதிரி பொருள்லாம் வந்து சட்டுன்னு அதாவது கலரே மாறிடும். அந்த மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அரிசி கழுகுன தண்ணியில் போட்டு வச்சிங்க அப்படின்னா எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணும் போது இல்லை பொரியல் வைக்கும் போது என்ன பண்ணலான்னா நார்மல் தண்ணியில் கழுவிட்டு நீங்கள் உடனே வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் வந்து பஜ்ஜியெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா கீழே சிந்தாமல் கரெக்டாக நம்மளுக்கு புசு புசுன்னு பஜ்ஜி வரணும் அப்படின்னா இந்த மாதிரி டம்ளர் இருந்தால் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் நீளமான டம்ளரு. ஸோ அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மாவு வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஸோ எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். பஜ்ஜியை நம்ம நார்மலாக பாருங்கள், நம்ம மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சதுக்கப்புறம் வந்து அந்த வாழைக்காவை அந்த மாவில் வந்து டிப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஒரு சைடு ஒட்டியிருக்கும் மாவு, ஒரு சைடு வந்து ஒட்டாமல் சரியாகவே வரவே வராது. ஸோ எப்பவுமே பஜ்ஜிலாம் சுட போகிறீங்கன்னா இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றிக்குங்க. ஸோ எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வாழைக்காவை அழகாக உள்ளே விட்டு இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு ஒரு சொட்டு மாவு கூடி நம்ம கேஸ் அடுப்பை சுற்றி வந்து விழுகவே விழுகாது. அதே போல் பஜ்ஜியுமே பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு நல்லா சூப்பராக நம்மளுக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆகி கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு க்ளீன் பண்ணுற வேலையும் மிச்சம், அழகாக வந்து நம்ம சூப்பராக வந்து பஜ்ஜி சுட்டு எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.